இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் 98:1 கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை செய்து விட்டார். ஆனால் நீங்கள் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் பாட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு என்ன அற்புதம் நடக்கும். வேதத்தில் வாசித்து பாருங்க, நீதிமான் பாடி மகிழ்கிறான். இந்த பாட்டு எப்போ வரும்னு சொன்னாக்கி இதயத்தை நிறைவினால் அந்த பாடல் வரும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாட்களே கூட கர்த்தர் எதிர்பார்க்காத ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். என்ன காரியம்னு சொன்னால், சங்கீதம் 85வது வசனம் அதிகாரத்தில் 12வது வசனத்தில் கர்த்தர் நன்மையானதே தருவார், கர்த்தர் நன்மையானதே தருவார். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்தில் உண்டாகி பிதாவின் ஜோதிடத்தை இறங்கி வரும் என்று சொல்லி யாக்கோபு 1:17 வாசிக்கிறோம். ஆனால் எனக்கு நன்மைக்கு பதிலாக நமக்கு தீமை வந்துகிட்டு இருக்கு. நிறைய காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கி நிறைய நம்ம நன்மை செய்திருக்கிறோம், ஆனால் தீமை தான் வருது. அது நன்மை செய்தவங்க இடத்துல தான் நமக்கு என்ன தீமையான வார்த்தைகள் வருது. ஆனால் ஆண்டு எதிர்பார்க்குற காரியம்னாக்கி இந்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது தீமையான வார்த்தை வருமானால் நீங்கள் பாக்கியவான்கள் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நன்மை என்று சொல்லும்போது ஆசீர்வாதத்துக்காக இருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தில் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புக்காக இருக்கலாம், ஊழியத்தின் பால் நன்மைகள் வராமல் இருக்கலாம். எந்த நீங்கள் நன்மை எதிர்பார்த்தது வராமல் இருந்துச்சோ ஆண்டவர் எதிர்பார்க்குற காரியத்திற்கு ஒரு நன்மை கொடுக்க போகிறார். எப்படி கொடுப்பாருன்னு சொன்னாக்கி நீங்கள் யோபு 22ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 22ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, நீர் அவரோடு பேசி பழகி சமாதானமாக இரும், அப்பொழுது நன்மை உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அவரோடு அப்படி சொல்லும்போது ஆண்டவரோடு பேச வேண்டும், ஆண்டவர் சமூகத்தை ஜெபிக்க வேண்டும், ஆண்டவர் சமூகத்தை கேட்க வேண்டும். சில காரியத்தில் வந்து அற்புதம் நடக்காமல் இருக்க காரணம் என்னன்னாக்கி கேட்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நினைச்சதெல்லாம் செய்துடுறோம். அதை நீங்கள் சொல்லாமல் செஞ்சிடுறீங்க, ஆலோசனை கேட்காம செய்துடுறீங்க. ஆனால் நன்மைக்கு பதிலாக நமக்கு பிரச்சனைகள் நஷ்டங்கள் வருகிறது. தாவீதாஜோட அனுபவத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் அவனுக்கு பிள்ளைகளை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, மனைவி எல்லாமே பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க, ஆடு மாடுகள் ஜனங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி சிறை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த வேளையில தாவீது கேட்குற, ஆண்டவரே இந்த தண்டை நான் பின்தொடர்ந்து போகட்டுமா, நான் போனால் பிடிச்சு கொண்டு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேட்கிறான். தனக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனத்துல இழந்து போன எல்லாவற்றையும் சகலத்தையும் ஒன்று குறைப்படாமல் திருப்பி கொண்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நன்மைகள் எல்லாம் அவனுக்கு கிடைச்சது, திரும்ப கிடைத்தது. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னாக்கி ஆண்டவர்கிட்ட தான் ஆலோசனை கேட்கிறான். சரி, 32:8 நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உண்மை என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன். இந்த பிள்ளைங்க எக்ஸாம் எதிர்க்கிறாங்க, எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க நல்ல ரிசல்ட்டுக்காக. ஆனால் அவர்களுக்கு என்னன்னா ஏதோ பிளான் அதே தான் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. இந்த படிப்பு தான் நான் படிப்பேன்னு சொல்லி ஒரே பிடிவாதமாக இருப்பாங்க. ஆனால் ஆண்டு சமுதாயத்துக்கு நாடு என்ன படிக்க சித்தமாக இருக்கிறேன், நான் எந்த குரூப் எடுக்கணும்னு சொல்லி அவங்க ஆண்டு சமுதாய ஆலோசனை கேட்பாங்கன்னு சொன்னால் சரியான பள்ளிக்கத்தை நடத்துவார். அதற்கு நம்ம எதிர்மாறாக என்ன பண்ணாங்க, இதை தான் படிப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கும்போது சில காரியங்கள் நமக்கு வாய்க்காமலே போய்விடுகிறது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் கர்த்தருடைய சமூகத்தை ஜெபிக்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் உங்களுக்கு நன்மையை அவர் கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, நன்மை சொல்லும்போது யோசுவா நீங்கள் வாசிக்கும் போது 3:5 உங்களை இன்றைக்கு பசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஏசாயா 3:10 நீங்க வாசித்து பாருங்க, நீதிமான்களுக்கு நன்மை உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நீதிமானாய் இருக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது, அவருடைய வசனத்துக்கு நம்ம நடுங்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நன்மையானதே கொடுப்பார். சகரியா 9ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல வாசிக்கும் போது இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம எதிர்பார்க்கிற நன்மை ஒருவேளை ஜெபித்து கொண்டிருக்க ஆண்டு எதிர்பார்க்கிறதை கொடுக்கும்படியாக இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். எதிர்பார்க்கிற நன்மை வந்து உங்களுக்கு அது நன்மையாகவே தான் வருமே தவிர தீமைக்கு வராது. ஆனால் ஆண்டவர் சொல்லி சொல்லுங்க, ஆண்டவரே நான் எதிர்பார்க்கிற கதை செய்ய வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜெபிக்க நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும். நீ கேட்குற நன்மையை மட்டும் கேட்பீங்க. சங்கீதக்காரன் சொல்லும் போது 23ஆம் சங்கீதத்துல நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். நன்மை என்று சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதங்கள், எதிர்பார்த்த காரியங்கள், படிப்பு, வேலைவாய்ப்பு, தொழில், ஊழியங்கள், ரட்சிப்பு, திருமண காரியங்கள், இன்னும் குழந்தை பாக்கியம் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. எல்லாம் நன்மை தான். ஆனால் சங்கீதக்காரன் அனுபவத்தை பார்க்கும்போது அப்படியே கோலும் தடியும் என்னை தேற்றும். ஏன்னா அவர் நமக்கு மேய்ப்பராக கடந்து வர வேண்டுமே, அவர் நமக்கு வழிகாட்டியாக கடந்து வர வேண்டுமே. நாம நமக்கு ஒரு வழியை நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் மேய்ப்பராய் வரும்போது சரியான பாதையை அவர் நடத்துவார். எரேமியா 6:16 நீங்க வாசித்து பாருங்க. வழியிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழியில் நடத்துங்கள், அப்பொழுது உங்களுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்ப அவர் தான் நமக்கு நல்ல வழி, அந்த வழி அவர் தான் காட்ட வேண்டும். ஏசாயா 30 அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் போது வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே எங்க சத்தத்தை உங்க காதுகள் கேட்கும். இதுதான் உனக்கு படிப்பு, இதுதான் உனக்கு எதிர்காலம், இதுதான் உனக்கு ஏற்ற மகன் என்று சொல்லி கர்த்தர் வழியை காட்டுவார். அந்த வேளையில நீயா அப்படி ஆரம்பிச்சு எனக்கு இது இல்லை, இது தேவையில்லை, நான் எதிர்பார்த்த படிப்பு எதிர்பார்த்த வேலை பார்த்தால்தான் என்னுடைய திருமணத்துக்கு சம்மதிப்பேன்னு சொல்லி ஒரு பிடிவாதமாக இருந்தால் அந்த காரியத்தில் உங்களுக்கு நன்மை உண்டாகாது. நீ எதிர்பார்க்கிற அற்புதம் நடக்க வேண்டுமானால் ஈசாக்குக்கு பெண் பார்க்க வரும்போது எப்படி அது எலியேசர் ஜெபித்து கொண்டு வந்தாரோ, எப்படி போத்தோடு வந்தாரோ, அப்படிப்பட்ட வேளையில் நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் 50ஆம் வசனத்துல நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று சொல்லி இந்த காரியம் கர்த்தராலே வந்தது. அது எந்த காரியமாக இருந்தாலும் யாரா இருந்தாலும், அது படிப்பு குறைவாக இருக்கலாம், வேலை குறைவாக இருக்கலாம், ஒருவேளை உனக்கு எதிர்பார்த்த நீட் கிடைக்காம இருக்கலாம், எதிர்பார்த்த ஓரளவுக்கு மார்க் குறைவா இருக்கலாம், அப்படி எதிர்பார்த்த மார்க் அதிகமாக எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே உடைய சித்தம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அவர் நல்ல ஒரு வழியை கொடுப்பார். அந்த படிப்பு உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது கொஞ்சம் படிப்பாக இருந்தாலும் சரிதான், ஒரு சாதாரண படிப்பாக இருந்தாலும் சரிதான், அந்த படிப்பிலிருந்து உன்னை கர்த்தர் உயர்த்துவார். பலன் உள்ளவனுக்காயிலும் அற்றவனுக்காயிலும் உதவி செய்வது அது கர்த்தருக்கு லேசான காரியம். நான் நிறைய ஊழியர்களை பார்க்கும்போது சாதாரணமாக படிச்சிருப்பாங்க, ஒரு கிராமத்தை தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னாக்கி வேலைக்கு போகும்போது உயர்ந்த நிலையிலே கர்த்தர் வைக்கிறார், உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல வைக்கிறார். இது வந்து என்னன்னாக்கி நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒரு மனுஷன் தடுக்க முடியாது. ஒருவேளை நீங்க கேட்டு அதை நீட் கட்டாயம் கிடைத்தனா கிடைக்கலாம், ஆனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தை நீங்க அறிந்து செய்வீங்கன்னு சொன்னா அது உண்டு வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், எதிர்காலத்துக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். உனக்கு வரப்போற அந்த நல்ல ரிசல்ட்டுக்காக நீ ஜெபித்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால், நீ ஒருவேளை சரியாக கூட எழுதாமல் இருந்திருக்கலாம், எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்க முடியாதுன்னு நினைச்சு நீ ஒருவேளை பயந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் உத்தரவு கொடுத்து நீ அறியாத எட்டாத பெரிய காரியங்களை அறிவிப்பேன். கட்டாயம் உனக்கு நீ எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மார்க்கை கர்த்தர் கொடுப்பார். நீதிமொழியில் 21:31 வாசிக்கும் போது, குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்க ஜெயத்தை கொடுக்கிறார். இந்த ஜெயம் வந்து உனக்கு கர்த்தர் கொடுக்கிற ஜெயமா இருக்கு அப்படின்னா உனக்கு ஒரு நிறைவு உண்டாயிருக்கும், ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும். உனக்கு முன்பாக வருகிற திட்டத்தை யாரும் தடுக்க முடியாது. எப்படி சாலமோன் ராஜாவுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்கும்போது கேட்கும்போது கேளாத ஒரு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுத்தார், அதே போல அடுத்த படிக்கக்கூடிய தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கவராக இருக்கிறார். இந்த நாளிலே கூட 1000 தகன பலியிட்டான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். சாலமோன் ராஜா 2 நாளாகமம் 1 அதிகாரத்துல 6-7 நீங்க வாசித்து பாருங்க. நீ துதித்து கொண்டே இருங்க, பாடிக்கொண்டே இருங்க, நீங்க ஆண்டவரை ஜெபித்து கொண்டே இருங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு ஆசீர்வாதத்தை தந்தருள்வார். ஜெபிக்கலாமா? ஜெபம். ஸ்தோத்திரம். பரிசுத்தமே, நம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நன்மையானதே தருவார் என்று வாக்கு கொடுத்துக்கிறீங்க அப்பா. இது அவரோடு பேசி சமாதானமா இரு, உங்களுக்கு நன்மை உண்டாகும் சொல்லியிருக்கிறோம். உங்களோடு பேசட்டும் அப்பா, பிள்ளைகள் பேசட்டும், பெற்றோர் பேசட்டும் ஐயா. அப்பா திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் பேசட்டும் ஆண்டவரே. என்னென்ன நன்மைக்காக காத்திருக்கார்களோ ஆண்டவரே, நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் ஐயா. எரேமியா 31 அதிகாரத்தை வாசிக்கிறோம் ஐயா. அவர் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைக்கும் ஆண்டவரே நீங்க பரலோகத்துன்னு வார்த்தையை கொடுக்குறீங்கப்பா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் வாக்கு கொடுத்துக்கிறீங்கப்பா. நீங்க கொடுக்குற நன்மை திருப்தியாக இருக்கும் ஐயா, அது ஆசீர்வாதமாக இருக்கும் அப்பா, நன்மையாக இருக்கும் ஆண்டவரே, அது நிறைவாக இருக்கும் நாங்கள் வேதத்தை வாசிக்கிறோம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் வாக்கு கொடுத்துக்கிறீங்கப்பா. அது இப்பொழுதே கொடுத்துருங்கப்பா. 100க்கு 100 உண்மையே நம்பியிருக்கிறபடினால் பூர்ண சமாதத்தை பாதுகாத்துக் கொள்வீராக. நீங்க கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவரே நன்மையானதே கொடுப்பீராகப்பா. நன்மையானதே கொடுங்க ராஜா. நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கட்டும் ஐயா. ஜீவனுள்ள நாளெல்லாம் வாழ்க்கை ஒரு நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கட்டும் ஐயா. கிருபை இந்த குடும்பத்துக்கு கிருபை தாங்கட்டும், கிருபைகள் பிள்ளைகளை உயர்த்தட்டும் ஐயா. இந்த கிருபை ஆண்டவரே ஜாதிகளுக்கு முன்பாக ஜனங்களுக்கு முன்பாக மேன்மையாக வைப்பேன் இந்த வாக்கை நிறைவேற்றி கொடுக்கப்படாது சொல்லிக்கிறோம் அப்பா. வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், யோசேப்பு மேல அந்த கிருபை இருந்துச்சு. ஆதியாகமம் 41 அதிகாரம் 40ஆம் வசனம் 41 நாங்கள் வாசிக்கும் போது யோசேப்பை அந்த இடத்துல அப்பா நாட்களே கூட சிறைக்குள்ளே இருந்த யோசேப்பை ஒரே நல்ல உயர்த்தி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தை உயர்த்தி வைத்தீங்கப்பா.
அந்த யோசேப்பு தேசம் எங்குக்கும் ஒரு ஆசீர்வாதமாய் அப்பா எல்லா ஜனங்களுக்கும் ஜீவரட்சணை கொடுக்கும்படியாக ஏற்கனவே மகனை ஆண்டு உயர்த்தி வச்சிங்க. அதே போல ஆண்டவரே உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணிட வாக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கும் பிதாவே, ஆமென், ஆமென்.